இவர் அனூஜ் என்பவரின் அன்பு மகன் லியான். தற்பொழுது இவர் தரம் 10 கல்வி பயின்று வருகின்றார். அனூஜ் என்பவருக்கு உள்ளதும் ஒரு வாரிசே இவர். மகன், என்ன மகன் செய்றீங்க? படிக்கலையா மகன்? எக்ஸாம் வருதுலா, படிங்க மகன்.
இந்த வாப்பமாருக்கு ஒரு வேலையும் இல்லை. என்ன இன்ட்ரெஸ்டா கேம் விளையாடிட்டு போகக்குள்ள அவ பெரிய படிச்ச ஒரு உத்தியோகத்துல இருக்கிற மாதிரி நம்மள படி படி படின்னு என்ன ஒரு இடியப்ப சிக்கலுக்கு மாட்டிட்டோம்டா.
ஓ சரி, நான் வெளியில நிக்க எடுக்கணா.
அனோஜ், என்ன இங்கே பக்கம்?
நான் சந்த பக்கம் வந்தேன்.
இங்க நாளை அப்புறம் சந்திச்சிருக்கேன் வேணே.
ஓ, நல்லா இருக்கீங்களா?
ஓ, நான் நல்ல. நீங்க எப்படி?
ஓ, நான் நல்லா.
வீட்டுல எல்லாரும் சுகமா?
ஓ, இருக்கியா?
ஒரு குட் நியூஸ் இல்லவா?
என்ன மகளுக்கு கல்யாணம் கேட்டு கிடக்கு அப்படியா?
இல்ல இல்ல, கடைசியா நடந்த ஸ்கூல் எக்ஸாம்ல இந்த மகன் ஸ்கூல் டொப் அடிச்சிருக்கான். சர்டிபிகேட் எல்லாம் கொடுத்து.
அப்படியா?
உங்க மகன் எப்படி படிப்புல நல்லமா? அனோஜ், எங்க போறீங்க? தப்பா எதுவும் கேட்டுட்டேனா?
இப்படி எத்தனை பேர் தான் கேள்வி கேட்கா. எப்பதான் நான் சிரிச்ச முகத்தோட அந்த கேள்விக்கு பதில் சொல்ல போறேனோ தெரியலையே. இந்த மானாரே நல்லா படிச்சா இப்படி எல்லாம் எனக்கு இந்த கவலை வந்திருக்குமா? பெற்றோர்களாகிய நீங்க இப்படி கவலை அடைகிறீங்களா? உங்களது பிள்ளைகளின் எதிர்காலத்தை மிளிரச் செய்கின்ற நல்லதொரு நோக்கில் தென்கிழக்கு மண்ணில் உயர்கல்வியின் விருட்சக நாமமாய் மிளிர்ந்து வரும் Harvest International Business College நாங்க மிஷன்ஸ் அண்ட் ட்ரைனிங்க டிசைன் பண்ணி இருக்கோம். இதுல ஹைலைட்ஸ் என்னன்னா, கல்வியில் பின்தங்கிய பிள்ளைகளது பிரச்சனைகளை கண்டறிந்து அவர்களை ஓஎலில் சித்தி பெறச் செய்தல், ஏஎல் அல்லது ஹையர் ஸ்டடீஸுக்கு ஏற்றவாறு தயார்படுத்தல் என்பன தொடர்பாக சிறப்பு கவனத்தையும் செலுத்த இருக்கோம். இதற்காக மாணவர்களுக்கு IQ practice, memorise practice, கணித அறிவை பயிற்சியுடன் இலகுபடுத்தல், எழுதுதல் வாசித்தல் தொடர்பான இலகு வழிகாட்டல், பொது மற்றும் நடைமுறை அறிவு, வினாத்தாள் கேள்விகளை அணுகும் முறை, மனப்பலம் மற்றும் தாழ்வு மனப்பான்மையிலிருந்து மீண்டெழுதல், நேர முகாமைத்துவம் மற்றும் கற்கும் முறை, சமூகத்தை எதிர்கொள்ளல், பிறருடன் நடந்து கொள்ளும் முறை போன்ற நல்விடயங்களையும் வழங்க இருக்கிறதோட இந்த ட்ரைனிங் இறுதியில கல்வியில் பின்தங்கிய மாணவர்களை மிளிரும் முத்துக்களாக மாற்றவும் இருக்கும். இந்த ட்ரைனிங் வாரந்தோறும் தொடர்ச்சியா முற்றிலும் இலவசமாக நடைபெற இருக்கு. இந்த மிஷன்ஸ் ட்ரைனிங்ல ஜாயின் பண்றதாக இருந்தா 2 டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கு. கண்டிஷன் நம்பர் 1, வகுப்பில் கடைசி 10 ரேங்கிற்குள் வரும் மாணவராக இருத்தல் வேண்டும். கண்டிஷன் நம்பர் 2, பிள்ளைகள் படிப்பில் பின்தங்கி இருப்பதை பெற்றோர்கள் அறிந்தும் அவர்களை கற்பிக்க வேண்டும் என்ற ஆர்வம் பெற்றோர்களுக்கு இருத்தல் வேண்டும். இப்போ மிஷன்ஸ் ட்ரைனிங்கிற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நடந்துட்டு வர இந்த டைம்ல பெற்றோர்களாகிய நீங்களும் உங்களது பிள்ளைகளை இந்த ட்ரைனிங்ல இணைத்துக் கொள்ள விரும்புறீங்களாக இருந்தா நிந்தவூர் அல் அஷ்ரக் தேசிய பாடசாலைக்கு மிக அருகில் அமைய பெற்றுள்ள எங்கட பிரான்ச்சுக்கு உங்களது பிள்ளைகளை அழைத்து வந்து ரெஜிஸ்ட்ரேஷனை மேற்கொள்ள முடியும். ஃபர்தரான டீடைல்ஸுக்கு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற போன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.